ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு இரண்டாயிரத்தி ஆறாவது பகுதி. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி பதினோராம் பத்து ஐந்தாம் திருமொழி, அதன் இரண்டாவது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். முன்பாடலில் சக்கரவர்த்தி திருமகனுடைய எளிமையை நுகர்ந்தவர்கள், அனுபவித்தவர்கள், இந்த பாடலில் கண்ணனுடைய எளிமையை பிறப்பு தொடங்கி தேரோட்டியது வரை இத்திருமொழியின் எட்டாம் பாடல் முடிய அனுபவிக்கின்றனர். அடுத்து வரும் ஏழு பாடல்கள் கண்ணனினுடைய லீலைகளை சொல்லி அவனுடைய எளிமையையும் பரத்துவத்தையும் கூற வருகின்றன. பாசுரத்தை பார்க்கலாம். தந்தை தலை கழல தோன்றி போய் ஆய்ப்பாடி நந்தன் குலமதலையாய் வளர்ந்தான் காண் ஏடி. தந்தை தலைகழல தோன்றி போய் தோன்றி போய் ஆய்ப்பாடி நந்தன் குலமதலையாய் வளர்ந்தான் காண் ஏடி. நந்தன் குலமதலையாய் வளர்ந்தான் நான்முகர்க்கு தந்தைகான் எந்தை பெருமான் காண் சாழலே என்று தோழி பதில் சொல்கிறாள். நந்தன் குலமதலையாய் வளர்ந்தான் நான்முகர்க்கு தந்தைகான் எந்தை பெருமான் காண் சாழலே என்கிறாள். தந்தை தலைகழல தோன்றி போய் ஆய்ப்பாடி நந்தன் குல முதலையாய் வளர்ந்தான் கான் ஏடி என்று ஒருத்தி சொல்ல, இகழ்ச்சி தோன்ற சொல்ல, அதற்கு பதிலாக நந்தன் குலமுதலையாய் வளர்ந்தான் நான்முகர்க்கு தந்தைகான் எந்தை பெருமான் கான் சாழலே என்று பதில் இருக்கிறாள். மேன்மை தோன்ற தோழி ஏடி தோழி, தந்தை தலைகழல தோன்றி போய், தந்தை வசுதேவருடைய கால் விலங்கு கழலும்படி அவதரித்து அந்த இடத்தை விட்டு கோகுலத்துக்கு போய் மதுரை சிறையிலே கண்ணன் பிறந்தான். அப்போது வசுதேவர் தேவகி கால்களிலே விலங்கு போட்டு அங்கே அடைத்து வைத்திருந்தான் கம்சன். இவன் பிறந்த அந்த சமயத்தில், பிறந்த உடனே தந்தையினுடைய தந்தை தாயுடைய கால் கைகளிலே போட்டிருந்த விலங்குகள் அருந்து பட்டன. அதைத்தான் சொல்லுகிறார். தந்தை தலை கழலத் தோன்றி போய், தந்தை வசுதேவருடைய தந்தை என்றால் தாய்க்கும் சேர்த்து தான், கால் விலங்கு கழலும்படியாக அவதரித்து அந்த இடத்தை விட்டு கோகுலத்துக்கு போய் ஆய்ப்பாடி நந்தன் குலமதலையாய் வளர்ந்தான் கான். திருவாய்ப்பாடியிலே நந்தகோபருடைய பிள்ளையாய் தாயும் தந்தையும் மாற வளர்ந்தான் அல்லவா. இங்கே தாயும் தந்தையும் வசுதேவரும் தேவகியும், அங்கே போன பிறகு அவனுக்கு தாயும் தந்தையும் நந்தகோபரும் யசோதையும்.
அப்படி தாயும் தந்தையும் மாற வளர்ந்தான் அல்லனோ என்று இகழ்ச்சி தோன்றச் சொன்னாள் முதலாம் அவள். நந்தன் குலமதலையாய் வளர்ந்தான், நந்தன் குலமதலையாய் வளர்ந்தான், நான்முகர்க்கு தந்தைகான் எந்தை பெருமான் கான். பிரம்மனுக்கு தந்தை எமக்கும் தலைவனும் பெருமானுமாவான் அவன். அப்படி நந்தன் குலமதலையாய் வளர்ந்தவன் யார் தெரியுமா? அந்த நான்முகனுக்கும் பிரம்மனுக்கும் தந்தை, எனக்கும் தந்தை, எனக்கும் பெருமான் என்று பெருமை தோன்றச் சொல்லுகிறாள், புகழ்ந்து சொல்லுகிறாள் அவளுடைய தோழி. முதலாம் அவள் சொல்கிறாள், தோழி, தந்தையாகிய வசுதேவருடைய கால் விலங்கு கழன்று விழும்படியாக அவதரித்தவன் மதுரையிலிருந்தும் பெயர்ந்து போய் திருவாய்ப்பாடியிலே நந்தகோபருடைய குலத்திற்கு கொழுந்தான பிள்ளையாய் வளர்ந்தான் அல்லவோ. இங்கே பிறந்தான், அங்கே போய் வளர்ந்து விட்டான். இங்கே வளர்வதற்கு என்ன அவனுக்கு இயலவில்லை என்பது தோன்ற நிகழ்ச்சியாக சொன்னாள். அதற்கு பதிலாக அடுத்தவள், இடைப்பிள்ளையாய் வளர்ந்தவன், அதாவது ஆய்ப்பாடிக்கு சென்று அங்கு இடைப்பிள்ளை பிள்ளையாய் வளர்ந்தவன் நான்முகனுக்கு தந்தையாவான், எமக்கும் தலைவனும் குலநாதனும் ஆவான் காண் தோழி என்று பதில் சொல்கிறாள். தோழி, அந்த தோழி இவளை கேட்கிறாள். முதலாம் அவள், எங்கள் பெருமான் பிறப்பிலி, அவன் பிறப்பற்றவன், சர்வரட்சகன் என்று ஏற்றமாக சொல்லிக் கொள்கிறாயே, அது உண்மையாக இருக்கவில்லையே. வசுதேவருக்கும் புத்திரனாய் வந்து பிறந்தான் என்று புராணங்களில் சொல்லுகிறார்களே, பிறப்பிலி என்றவன் எப்படி வசுதேவருக்கு வந்து மகனாய் பிறக்க முடியும் என்பது தோன்ற, வசுதேவருக்கும் புத்திரனாய் வந்து பிறந்தான் என்று புராணங்களில் சொல்லுகிறார்களே, நம்மை போன்ற ஒருவனுக்கு புதல்வனாக பிறந்தவனை பிறப்பிலி என்று சொல்லுதல் எப்படி பொருந்தும்? அது மட்டுமா, பிறந்த இடத்திலே பெருமதிப்புடனே வாழ முடியாமல் ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர என்கிறபடியே கம்சனுக்கு அஞ்சி மதுரா மதுரை நகரிலிருந்து திருவாய்ப்பாடிக்கு சென்று புகுந்து ஒளித்து நந்த குமாரனாய் வளர்ந்தானாமே. ஒரு சிறு புழுவுக்கு நிகராக நினைக்கப்பட வேண்டியவனான கம்சனுக்கு அஞ்சி மறைந்து வாழ்பவன் எப்படி சர்வரட்சகனாக ஆக முடியும் என்பது அவளுடைய கேள்வி. அடுத்த பெண் அதற்கு பதில் இருக்கிறாள். தோழி, வசுதேவருக்கு பிள்ளையாய் பிறந்து நந்தகிஷோரனாக வளர்ந்த பெருமான் நான்முகனை நாராயணன் படைத்தான் என்று சொல்லுகிறபடியே உய்ய உலகு படைக்க வேண்டி தன் உந்தியிலே நான்முகனை தோற்றினவன் என்பது நீ அறிய மாட்டாயோ? இந்த உலகத்தையே படைப்பதற்காக நாராயணன் நான்முகனை படைத்தான், நான்முகனும் தான் முகனாய் தன் சங்கரனை படைத்தான், பின் எல்லா உலகங்களையும் படைத்தான் என்பதை நீ அறிய மாட்டாயா என்று கேட்கிறார். அனைத்துலகங்களையும் படைத்த கர்த்தாவான நான்முகனையும் படைத்தவனான பெருமான் வந்து பிறந்தான் என்றால் நம்மை போல கர்மம் காரணமாக வந்து பிறந்தான் என்றோ நினைக்கிறாய்? கருணையினால் அல்லவா வந்து பிறந்தான், நம் மீது உள்ள கருணையினால் அல்லவா வந்து பிறந்தான். இப்படிப்பட்ட மகானுபாவன் ஒளித்து வளர்ந்தது தான் எடுத்த மனித பாவனைக்கு ஒத்துப்போவதற்காகத்தான் என்பதை சொல்லவும் வேண்டுமோ என்று பதில் சொல்கிறாள். தந்தை தழை கழல கம்சனால் விலங்கிடப்பட்டு சிறையில் இருந்த வாசுதேவ வசுதேவ தேவகிகளின் கால் விலங்குகள் கண்ணபிரான் திரு அவதரிக்கும் போது இற்று முறிந்தொழிந்த வரலாறு அறியத்தக்கது. அதை நாம் ஏற்கனவே அறிவோம். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை பார்க்கலாம். தந்தை தழை கழல தோன்றி போய் ஆய்ப்பாடி நந்தன் குலமதலையாய் வளர்ந்தான் கான் ஏடி. நெடுநாளாக நீங்காமல் இருந்த ஸ்ரீ வசுதேவரின் கால் விலங்கு எம்பெருமான் திரு அவதாரம் செய்த அந்த கணத்திலே, அந்த நொடியிலே கழன்று விட்டது. வசுதேவருடைய கம்ச பயத்தை கூட்டாமல், ஏனென்றால் இவன் குழந்தை பிறந்தவுடன் அழுதால் மற்ற அந்த காவலர்களுக்கு தெரிந்துவிடும், காவலர்களுக்கு தெரிந்தால் கம்சனுக்கு தெரிந்துவிடும், கம்சனுக்கு தெரிந்தால் வந்து கொன்று விடுவான். அதனாலே வசுதேவருக்கு கம்சனிடம் பயம். அந்த பயத்தை கூட்டாமல், பிரிதல் துன்பத்தை உண்டாக்காமல். பிரிதல் துன்பம் என்ன? எல்லா இதற்கு முன் இவன் பிறப்பதற்கு முன் பிறந்த ஏழு குழந்தைகளையும் கம்சன் வந்து கொன்று விட்டான். ஆக ஏழு குழந்தைகளையும் பிரித்து விட்டான் கம்சன். அந்த மாதிரி பிரிதல் துன்ப துன்பத்தை உண்டாக்காமல், வழியில் அழாமல், இங்கிருந்து கோகுலம் செல்லும் வரை யமுனையை கடந்து சென்றார். தூக்கி கொண்டு, தலையில் தூக்கி கொண்டுதான் சென்றார். அப்போது என்ன ஆகாய விமானமா இருந்தது? இல்லையே. யாருக்கும் தெரியாமல் மறைந்து செல்வதற்கு மகிழுந்து இருந்ததா? அதுவும் இல்லை. ஆக தலையிலே கூடையிலே தூக்கி கொண்டு மலையிலே வசுதேவர் செல்ல யமுனை வழிவிட தூக்கி கொண்டு சென்றார். மேலே மலையிலிருந்து கண்ணன் எம்பெருமானை காத்தது அனந்தன், திரு அனந்தாழ்வான் கொடையாக வந்து காத்ததாக வரலாறு சொல்லும். அப்படி கம்சனுடைய பயத்தினை கூட்டாமல், பிரிதல் துன்பத்தை உண்டாக்காமல், செல்லும் வழியிலே அழாமல் போய் பின்பு பருவம் நிரம்பும் அளவுக்கும் அங்கே ஆய்ப்பாடியிலே நந்தன் குலமுதலையாய் வளர்ந்தான். முன்பு பிறந்த பிள்ளைகள் ஆறு பேரும் கம்சனால் கொல்லப்பட்டு பெற்றோருக்கு பிரிதல் துன்பத்தை விளைவித்தாற் போல கண்ணபிரான் அப்படிப்பட்ட துன்பத்தை வசுதேவருக்கு செய்யவில்லை. ஆய்ப்பாடி நந்தன் குலமுதலையாய் வளர்ந்தான். கம்சன் தானே நட்பு உணர்வுடன் இருந்தானானால் அவனுக்கு தொடர்ந்து வரி வரி செலுத்துகிறோம், அப்படி இல்லாவிட்டால் உளக்கோலாலே அவனை அழித்து ஒழிப்போம் என்று சொல்லக்கூடிய வீரம் பொருந்திய ஊரிலே ஆய்ப்பாடியிலே நந்தர் நந்தகோபர் குலத்தை விளக்குவோனாய் வளர்ந்தான் கண்ணன். உளக்கோல் என்பது தார்க்குச்சி என்று சொல்வார்கள். சாட்டை நுனியில் ஆணி குத்தி இருக்கும் ஒரு கோல், அதை வைத்து குத்தியே கொன்று விடுவோம் என்று சொல்லக்கூடிய ஊரிலே இவன் வளர்ந்தான். நந்தன் குலமதலையாய் வளர்ந்தான். அதற்கு பதிலாக சொல்லும் இவள் மற்றொரு தோழி, நந்தன் குலமதலையாய் வளர்ந்தான் நான்முகர்க்கு தந்தைகான் எந்தை பெருமான் கான் சாழலே என்று பதில் சொல்கிறாள். இப்படி ஓரிடத்தில் பிறந்து பிரிதோரிடத்தில் போய் வள வளர்கிறவன் பிறப்பும் ஓரிடத்தில் கட்டுக்கு அடங்கியதாய் நாட்டார் அஜன் பிறப்பில்லாதவன் என்று சொல்லும்படி இருக்கிற பிரம்மனையும் படைத்தவன் அல்லனோ அவன். இந்த இயல்பை நினைத்து எம் குலநாதன் என்றும் சொல்லுகிறாள் இந்த பெண். எம்பெருமான் கர்மவசப்படாதவனாயிருந்தும் கூட கர்மவசப்பட்டவர்களை காப்பதற்காக வந்து பிறக்கக்கூடியவனாகையாலும் அவனே எல்லாவற்றிற்கும் காரணப் பொருளாகையாலும் நமக்கு ஒரு குறையும் உண்டோ, ஒரு குறையும் இல்லை என்கிறாள் அந்த தோழி அவனுடைய சிறப்பை சொல்லி, மேன்மையை சொல்லி. ஆக ஒருத்தி எளிமையை சொல்லி இகழ்ச்சி தோன்ற பேசு பேசுகிறாள், மற்றவள் பரத்துவத்தை சொல்லி அவனுடைய சிறப்பை சொல்லி அவனை உகக்கிறாள். மீண்டும் ஒருமுறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். தந்தை தலைகளலத் தோன்றி போய் ஆய்ப்பாடி நந்தன் குலமதலையாய் வளர்ந்தான் காண் ஏடி. நந்தன் குலமதலையாய் வளர்ந்தான் நான்முகர்க்கு தந்தைகான் எந்தை பெருமான் கான் சாழலே என்ற இந்த அற்புதமான பாடல் பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் அடுத்த பதிவிலே நாளை, அடுத்த பதிவுடன் நாளை சந்திக்கலாம், அடுத்த பாடலுடன். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். தந்தை தலைகளலத் தோன்றி போய் ஆய்ப்பாடி நந்தன் குலமதலையாய் வளர்ந்த கண்ணன் எம்பெருமான் திருவடிகளே சரணம். அரட்ட முக்கி அடையார் சீயம் கலிகன்றி பரகாலன் கலியன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி ராமாயண பெருக்கர் பரம காருணிகர் உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.